தங்கம் ஒரு சூப்பரான தோட்டம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, கூமாப்பட்டி விருதுநகர் மாவட்டத்தில் சூப்பரான லொக்கேஷனில் தனி கிணறு. வாங்க உள்ள உள்ள வாங்க. பத்தொம்போதாயிரம் ரூபா சென்ட்டுக்கு ஏக்கருக்கு பத்தொம்போது லட்சம் ரூபா பார்த்துக்கிடுங்க. மொத்தம் ஒம்பது ஏக்கர் இடமும் மொத்தமாக இருக்குது. ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது தென்னை மரம். இந்த வெட்டுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் பாருங்க.
மொத்தம் வெட்டிருங்க.
இங்கே வாங்க, வாங்கம்மா. கிணற பாருங்க, தண்ணி எப்படி இருக்கு பாருங்க. மரங்கள் காய்ப்பெல்லாம் காட்டுதேன். கிணறு நல்ல தண்ணிங்க. போர் எதுவுமே கிடையாதுங்க. மைனஸ் என்னன்னா போர் கிடையாது. இது மைனஸா ப்ளஸ்ஸா? போரே போடாம மரங்கள் இப்படி காய்ச்சிருக்குன்னா பாத்துக்கங்க. அப்போ அப்படின்னா கிணத்துல நல்லா செழிப்பா இருக்கவே போர் போட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க பாருங்க, மரத்தை பூரா சூம் பண்ணி காட்டு. இந்த மரத்தை மரம் காட்டு, அடுத்து பக்கத்து மரத்தையும் காட்டு. கம்பு திருப்ப திருப்ப மரத்தை காட்டணும். இந்த மரத்தையும் காட்டு. எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரு கொலை பிடியாம காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் தென்னை மரம் நிற்குங்க. ஒரு பத்து இருபது மரம் கிட்ட கொஞ்சம் ஃபெயிலியராக இருக்கும். அதுக்கு உடல உடல மாமரம் வச்சுருக்காங்க. தேக்கு நிற்கி பவுண்டரி ஃபுல்லும் தேக்கு நிற்குங்க. தேக்கு ஒரு ஐம்பது மரத்துக்கு மேலே நிற்கும். நல்லா ஹில் வியூ பாயிண்ட், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாம் கட்டலாம். பாதை பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்ரு டு ஐநூறு மீட்ரு ஓட பாதை மாதிரி தான் இருக்கும். வாங்க இங்கே வாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா புது புது கன்று வச்சுருக்காங்க. கொய்யா தோட்டம் போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. ஒம்பது ஏக்கரும் ஒரே கிணறு தான். ஒம்பது ஏக்கரும் சப்ளை பண்ணுது. விவசாயம் பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க மட்டும் வாங்க. இடத்த பாருங்க. மண் நல்ல மண், வள வாய்ந்த மண். நல்லா தேக்கெல்லாம் பாருங்க அந்த மண்ணுக்கு எப்படி உருவாகுதுன்னு. இந்த சைடு இந்த சைடு ஃபுல்லும் இது நாலு ஏக்கரு. இங்கேருந்து அங்கே வர ஒரு நாலு ஏக்கரு. நல்லா ஜம்பிங் எதுவுமே கிடையாதுங்க. பக்காவாக தனி கேட்டு போட்டு இண்டிவிஜுவலாக நல்லா இருக்குது. தேக்கு மரத்தெல்லாம் பாருங்க. தேக்கு மரமே பத்து ஐம்பது மரத்துக்கு மேலே இருக்குது பவுண்டரியில். அதே ஒரு பெரிய ரேட்டுக்கு போயிடும் ஃபியூச்சரில். ஒரு மரமே ஒரு பத்து வருஷம்லாம் போயிட்டுனா பெரிய ரேட்டுக்கு போயிடும். நல்லா ஒரு மரத்தை வெட்டும் போது ஒரு அடிக்கு மேலே தள்ளி வெட்டுங்க. அப்படின்னா அடுத்த ஒரு சீக்கிரமாகவே வளர்ந்துரும். மரத்தெல்லாம் பாருங்கள், எல்லா மரத்தையும் பாருங்கள். அப்படியே சூம் பண்ணி வரிசையாக காட்டு எல்லா மரத்தையும் தம்பி காட்டுமா தங்கம். அவ்வளோ மரத்தையும் சூம் பண்ணி காட்டுங்க. நீங்கள் வாங்க, அப்படின்னா தான் காட்ட முடியும். இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் சரியாக உள்ள காய்ப்பு, சரியாக உள்ள காய் வெட்டியிருக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும். டேரக்ட் ஓனரு, நல்ல லொக்கேஷனில் நல்ல இடம். வாங்க. அது மட்டும் இல்லாமல் காரு எல்லாமே இடத்துக்குள்ள வந்துருங்க. உள்ள நடு தோட்டம், அந்த வண்டி அதுக்கிட்டே வந்துடும். அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க. கலசலிங்கம் யூனிவர்சிட்டி காலேஜ் தெரியுங்களா? பார்த்துக்கிடுங்க. விருதுநகர் மாவட்டம் கலசலிங்கம் யூனிவர்சிட்டி காலேஜ். மேலே இருக்க நம்பர் தொலை தொலைவுங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு வந்து நாங்கள் நிறைய பேர் யார் நாங்கள் தான் இடத்தோட ஓனர்னு நினச்சிக்கிட்டாங்க பார்க்கவங்க போகிறோம். நாங்கள் வந்து புரோக்கர், அவ்வளோதான். மீடியேட்டர், நேர்மையாக பண்ணி கொடுப்போம், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாதுங்க. அடிச்சு விட்டு போயிடுவோம். அங்கே வர இருக்குது பச்சை பசேன்னு இருக்கா, கொய்யா மரம் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க. செழிப்பான தோட்டம்.
இங்கோடி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது மரம் நிற்குங்க தென்னை மரம். அது ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே காய் வெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆவரேஜாக சொல்லணும். இங்கே பாருங்க, இது வந்து சின்ன சின்ன மரம். இடம் ஃபுல்லுமே ஃபுல்லாகிட்டுங்க. உங்களுக்கு சொல்ல போனால் ஒம்பது ஏக்கருமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. கொய்யா மரம் ரெண்டு ஏக்கரு, இது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு ஏக்கரு சின்ன மரம். இதே சைஸ் மரம் மூணு. செழிப்பான தோட்டங்க. நான் சொல்லி தெரிய வேண்டாம். எள்ளு எல்லாம் போட்டு எப்படி கிடக்கு பாருங்க. கொஞ்ச நாள் அறுவடை பண்ணிடலாம். அதுக்கடுத்து என் வந்தீங்கன்னா ஜம்முன்னு யூஸ் ஆகுங்க. எதுக்குனாலும் யூஸ் ஆகும். சுற்றி ஃபுல்லும் சேஃப்டியான தோட்டம். ஊர் இருக்குது, பக்கத்தில் ஊர் இருக்குங்க, வேல்யூபுளான ஊர். வாங்க, எல்லாத்தையும் நாங்கள் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, ஏன்னா நேரடியாக முடிஞ்சிட்டு போயிருது. அதனால தான் கொஞ்சம் மறைமுகமாக சொல்லுவோம். கலசலிங்கம் யூனிவர்சிட்டிலேருந்து துல்லியமாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். லொக்கேஷன் போட்டு பார்த்தாலே அவ்வளோதான் வருது. பாதை வந்து மண் பாதை, தெளிவாக சொல்லிட்டேன். மண் பாதைனா ஓடப்பாதை மாதிரி இருக்கும். கார் எல்லாமே போயிடும். நம்ம காரே பாருங்கள், இது நடு வயலுக்குள்ளே நிற்கும். இன்னும் போனோம்னா கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்ரு அவ்வளோதான். நம்ம தோட்டத்தை தனி கேட் எல்லாம் போட்டு இண்டிவிஜுவலாக அமைஞ்சிருக்கு.
பாதையை பாருங்கங்க, ஓட பாதைன்னு சொல்லவே முடியாது அந்த மாதிரி. ஏன்னா தெளிவாக சொல்லணும், மழை பெஞ்சுனா குறையாதான் தண்ணி போவாங்க. ஊர் பக்கத்தில் இருக்குது, தண்ணி வளத்துக்கு பிரச்சனை இல்லை, பெரும்பாலும் தண்ணியே போகாது. எல்லா வயலும் இதே மாதிரி தான் இருக்குது. ரோடு பாருங்கள், இதான் ரோடு, அவ்வளோதான். கரெக்டாக இரநூறு மீட்ரு வந்தாலே ரோடு. உங்களோட வேலை என்னென்னா வந்து பாருங்கள். இடம் பிடிச்சின்னா ஒரு ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் போடுங்க. ஓனர் நம்பரே வந்து வந்துருந்தேன், அவ்வளோதான். டேரெக்டாக ஓனர் நம்பரே வந்து வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுறது என்னோடய பொறுப்பு. ரேட்டு கம்மி பண்ணி ஏக்கருக்கு பத்தொம்போது லட்ச ரூபாங்க. ஓனர் இருபது லட்ச ரூபா சொன்னாங்க, நாங்கள் தான் பத்தொம்போது லட்சம்னு போட்டுட்ருக்கோம். நாளைக்கு திட்ட வர செய்வார், அதையும் வாங்கியிருந்தோம் உங்களுக்காண்டி. அதுக்கு கீழேயும் குறைச்சி பேசுவோங்க.